புதுமை பெண் புரட்சி பாவை நமது ராணி ஆண் வர்க்கத்தை அலற வைக்கும் மாரணங்கு.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சொத்து கிடைச்ச அந்த நல்ல நாள்ல என்னை வந்து பாராட்டினதுக்கு ரொம்ப நன்றி. Thank you all very much. அம்மா, அதை இப்ப கழட்ட கூடாதுமா. அதுக்கு ஒரு நாளை குறிச்சு அழைக்க வேண்டியவங்களை எல்லாம் அழைச்சி செய்ய வேண்டிய சடங்குகளை எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை கழட்டணும். இது என் கழுத்துல விழுந்த அன்னைக்கு சீக்கிரம் கழட்ட போறேன்னு எனக்கு நிச்சயமா தெரியும். அப்புறம் எதுக்குமா சடங்கும் சம்பிரதாயமும்? அப்புறம் உன் இஷ்டம்.
அம்மா அம்மா ஒதுக்கலாம் ஒதுக்கலாம். அம்மா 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 கோச்சுக்காதீங்க. யாரோ ஒரு நாட்டு புறத்தான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா நான் விட மாட்டேன்னு சொல்ல என்ன தூக்கி போட்டு பந்தாடிட்டாமா பந்தாரா.
யார் அது?
தாலி கழுத்த விழாவா?
சொத்து கிடைச்ச விழாவும் கூட. யார் நீ?
யார்
யார் இந்த காட்டு மிராண்டி?
காட்டு மிராண்டி யார்? முடியாது.
யாரு இவன்?
யார் இவன்? சுத்த மரியாதையா பசங்க. ஏன் என்னை பார்த்து எல்லாரும் யார் யாருன்னு கேட்கறாங்களே, சொல்லக்கூடாது. நான் தான் உன் கணவன்.
என்ன ஆச்சரியமா இருக்கு. கணவனா? வலை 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 மாப்பிள வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ ஆ ஏ போல், என்ன யாரும் தெரியுதா? ஆமா, உனக்கு என்ன வேலை இங்க?
மேனேஜர்.
என்ன ஆபீஸுக்கு போ, சாப்பிட வந்துட்டாங்க. எப்படா சமயம் கிடையாது.
மிஸ்டர் வேலையா, இந்நேரம் உங்களை தூக்குல போட்டிருக்கணுமே, என்ன கயிறு அறுந்து போச்சா?
அது எப்படி தூக்கில போக முடியும்? எமங்கிட்டே வாதாடி என் உயிரை மீட்டு வந்திருக்கா இந்த நவீன சாவித்ரி. சொல்லுமா, அட சொல்லு, நீதான் மிஸ்டர் சாணி வேலையான்னு சொல்லு. உன் பதிபக்தி, கணவன் மேல் வைத்திருக்கிற பற்று பாசம் இதெல்லாம் தான் என் உயிரை காப்பாத்துச்சுன்னு சொல்ல. அட சொல்லுமா.
வாழ்க வாழ்க மனத்தை வந்த மாவீரர் வேலையா. ஒரு ஆணுக்கு அடிமையாக மாட்டேன் என்ற ராணியின் வைராக்கியத்தை உடைத்தெறிந்த உத்தமர்.
வாங்க வாங்க.
அம்மா ராணி, அம்மா ராணி, தம்பி நடந்தது நடந்துருச்சு. ஏதோ கடவுளா பார்த்து நடத்தின காரியம் இது. டேய், மாடியில போய் அரை அலங்காரம் பண்ணுங்க போங்கடா. தம்பி, ஏதோ குழந்தை வளர்ந்த முறை அப்படி, தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆமா, என்ன இதெல்லாம்?
உள்ள விருந்து நடக்குது எஜமா.
விருந்தா யாருக்கு எதுக்கு?
காரணம் இல்லாம விருந்துங்க.
காரணம் இல்லாம விருந்தா? ஆமா, நீங்களாம் ஏன் இருக்கீங்க? இங்க எத்தனை ஏதியா பிளேட்ல சாப்பிட பசங்க தான் உள்ள இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு என்ன சோறு வேணும்?
போங்க, விருந்து உங்களுக்கு தான்.
ஐயோ ஐயோ, manager, what is this nonsense? Oh my God, என்ன அக்கிரமம் அது? என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் விருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிச்சைக்காரங்களை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தீங்க?
எதுக்கு விருந்து?
பர்த்டே.
நான் போன மாதம் பிறந்து பூவா பிறக்கிற என்ன இருக்கு?
நான்சென்ஸ். எனக்கு இல்ல, வேலாவுக்கு.
வேளாவா? அமையாதவன் அப்படி ஒரு பெரிய மனுஷனா?
அங்க பாருங்க,
தபேலா. ஓஹோ, நாய்க்கு பர்த்டேயா?
மிஸ்டர், செலவழிக்க காசு இருக்குது, திங்கிறதுக்கு ஒரு கூட்டமே இருக்குது. நாய்க்கு என்ன, பூனை எலி மூட்டை பூச்சி கூட பர்த்டே கொண்டாடுவோம். அதை கேட்க நீ யாரு?
ஆஹா, நானா?
ஆ
இந்த வீட்டு எஜமானி இருக்காங்களே, அவங்களுடைய கணவன். You get out.
அந்த உறவுக்காக இந்த பஞ்ச கூட்டத்தை அழைச்சிக்கிட்டு வந்து எதுக்காக கலாட்டா பண்றீங்க?
மஞ்ச கூட்டமா? இவங்க தான் என் சொந்தக்காரங்க. இந்த பாஸ், இவர் யார் தெரியுமா? என் தாய் மாமன். இந்த பெரிய மனுஷன் தான் என்னுடைய சித்தப்பா, தெரியுதா? இவர்தான் நாட்டாமக்காரர்.
ஐயோ, டர்ட்டி ப்ரூட், கர்மம் கர்மம்.
கருமம்.
இவங்களெல்லாம் உடனே போக சொல்றீங்களா இல்லையா?
ராணி, அந்த பொல்லாதவங்க சாப்பிட்டா உதவிதான் உன்னை வாழ்த்தும். இந்த இல்லாதவங்க சாப்பிட்டா அவங்க உள்ளமெல்லாம் உன்னை வாழ்த்தும், தெரியுமா?
சாக்கடைக்கு பக்கத்துல வாழற இந்த பஞ்ச பரதேசிங்க என்ன ஒண்ணும் வாட்ட தேவையில்லை. இந்தாம்மா. போறீங்களா இல்லையா?
ஏன் ராணி வர சொல்லியாமே?
ஆமா, நான் உங்களை கூப்பிட்டதுக்கு காரணம்.
நீ செய்ததெல்லாம் தவறுன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக இருக்காதுன்னு நிச்சயமா எனக்கு தெரியும். ஏன்னா இவ்வளவு சீக்கிரம் நீ அந்த அளவுக்கு ஒழிந்திருக்க முடியவே முடியாது.
ம், ஆல் ரைட். நான் உங்களை எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்?
சொத்துக்காக,
அந்த சொத்து எனக்கு ஏன் தேவைப்பட்டது?
உன் சுகத்துக்காக,
அந்த சுகம் எனக்கு கிடைச்சதா?
அது உன் மனசை பொறுத்த விஷயம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த சுதந்திர வாழ்க்கைக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேனோ அது எனக்கு கிடைக்கல.
ஆஹா, ரொம்ப சந்தோஷம்.
நீங்க திரும்பி வந்ததால என் மன அமைதியே அழிஞ்சு போச்சு.
அது ஏன் குத்தமா? ஒரு நிரபராதியை பலி வாங்க அந்த தூக்கு மேடைக்கே விருப்பம் இல்லை. நான் என்ன செய்வேன் அப்பா?
எந்த ஆணுக்கும் அடிமையாக மாட்டேன்னு நான் செய்த சபதம் என்னை பார்த்து சிரிக்குது.
Good news,
என் முகத்துல காரி துப்புது.
bad news.
என் மன போராட்டத்துக்கு முடிவே இல்லாம போயிடுச்சு.
ஏன் இல்லை? அருமையான முடிவு இருக்கே.
என்ன அது?
நீ திருந்தவா?
நான் செய்யறது தவறா இருந்தா இல்ல திருந்துறத பத்தி பேச்சு.
அப்ப சரி, நீ திருந்த மாட்ட, உன்னை திருத்த வேண்டியதுதான்.
அந்த சிரமத்தை நான் யாருக்கும் தரமாட்டேன்.
நீ தரமாட்டேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நானா எடுத்துக்கிட்டேன். அந்த முயற்சியில ஒண்ணுதான், நாய்க்கு பிறந்த நாள் விழா கொண்டாடினியே அன்னைக்கு நான் நடந்துகிட்ட முறை. ஏன் ராணி, எச்சல் இலைக்காக நாயோடு மனிதன் போட்டி போடுறான், அந்த நாய்க்கு விழா கொண்டாடுறியே, இது அதுக்குமா?
அதுக்காக அத்தனை பேருக்கு மத்தியில என்ன அப்படித்தான் அவமானப்படுத்துறதா?
உன்னை எங்க அவமானப்படுத்தேன்? உன்னை போல ஏமாளி கிடைக்க மாட்டாங்களான்னு அலைவாங்களே அந்த தண்ட சோத்து பசங்களுக்கு புத்தி சொன்னேன்.
நிறுத்துங்க. அப்படியெல்லாம் பேச உங்களுக்கு உரிமை கிடையாது.
அதே சட்டப்படி எனக்கு அந்த உரிமை இருக்கு. அதாவது நானும் காணோம்.
அந்த உறவை முறிக்கத்தான் உங்களை பழைச்சிருக்கேன்.
என்ன சொல்ற?
இந்தாங்க பத்திரங்கள்.
என்னது பத்திரமா?
ஆமா, அப்பாவோட உயில்படி உங்களுக்கு சேர வேண்டிய பாதி சொத்துக்கான பத்திரங்கள். பிடிங்க,
மகளே, இன்னும் பால் கூட சாப்பிடலையா? சாப்பிடு.
தொடாதீங்க,
சண்டை அப்புறம் போடலாம், முதல்ல பால் சாப்பிடு.
விடுங்க, விடுங்க.
சரி இந்தா பால் சாப்பிடு.
முடியாது. என் கூட உட்கார தகுதி கூட உங்களுக்கு கிடையாது.
வேண்டாம், நான் நிக்கிறேன், நீ உட்காரு. இந்தா சாப்பிடு.
நீங்க தொட்டதை கூட நான் சாப்பிட மாட்டேன். இந்தாங்க, இந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வெளியே போங்க. இனிமே உங்களுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. நம்ம ரெண்டு பேருக்கு மத்தியில இன்னையோட கணக்கு தீர்ந்தது.
ராணி, குடும்பம்ங்கிறது கூட்டல் கழித்தல்ல கணக்கு தீர்க்கிறதுக்கு அது ஒரு கோயில்.
போதும் உங்க உபதேசம், போங்க வெளியே.
முடியாது. விரும்பியோ விரும்பாமையோ நம்ம கல்யாணம் நடந்து போச்சு.
நீங்க தான் என்ன தொட்டது கூட கிடையாது.
உன் விருப்பத்துக்கு விரோதமா போக வேண்டாம்னு நினைச்சேன், அது ஒரு குத்தமா?
இன்னும் என் முன்னால நிக்கிறீங்களே, அதுதான் குத்தம். போங்க வெளியே.
போக மாட்டேன், நிச்சயமா போக மாட்டேன்.
போக மாட்டீங்க?
ஏன் சுட போறியா? சுடு. மனைவியினுடைய கையால் சாகிற பாக்கியம் வேற யாருக்கும் கிடைக்காது. நடக்கட்டும்.
இல்ல, லட்சியத்தோட வாழ முடியாதுன்னா என்னையே சுட்டுக்க போறேன்.
என்ன பேச்சுக்காரன் இதான் வேண்டாம், விடு.
முடியாது. என் சாவை தடுக்கிற உரிமையை கூட ஒரு ஆணுக்கு தர மாட்டேன். லட்சியத்துக்காக செத்தாங்கிற பேராவது எனக்கு நிலைக்கட்டும். என்ன நிம்மதியா வாழத்தான் விடல, சாக வார்த்தை விடக்கூடாதா?
நீ சாகக்கூடாது ராணி. என்ன உன்னை போல பெண்களுக்கு நீ ஒரு பாடமா இருக்கணும். வரேன்.
நில்லுங்க. பத்திரம்.
ஓஹோ, கணக்கு ஒழுங்கா தேவை இல்லையா
ஆமாவும்.
ராணி? சில குழந்தைகளுக்கு நெருப்பு சுடும்னு சொன்னா கேட்காது. தொட்டு பார்த்து அனுபவிச்ச பிறகுதான் புத்தி வரும். பாவம், நீ அந்த ரகத்தை சேர்ந்தவ.
கேஷியரை கொலை செஞ்சது அந்த மேனேஜரா? அடப்பாவி, இவ்வளவு பெரிய அயோக்கியனாவ. அந்த பொண்ணு இவனுக்கு எழுதினதா இவனே தன் இஷ்டத்துக்கு காதல் கடிதாசங்களை வேற எழுதி வச்சுக்கிட்டான். நல்லா இருக்கு மிஸ்டர் வேலையா. நான் நினைக்கிறேன் அந்த பொண்ணு கூட இதை நினைச்சுதான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருக்கணும்.
இல்ல இல்ல, அந்த பொண்ணு உயிரோட தான் இருக்கு.
எப்படி சார் வேற இருக்க முடியும்? அவங்க செத்துட்டாங்கன்னு தான் பேப்பர்ல போட்டிருந்தானே.
ஐயோ, என் கூட இருக்கு சார்.
ஐயோ, இந்த பேப்பரே நம்ப முடியறது இல்ல. ஆளுங்க ஒண்ணு எழுதுறானுங்களே வார ஜோசியம் மாதிரி.
சார் அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ என்ன செய்யலாம் அதை சொல்லுங்க.
செய்யறது என்ன? அழகேசன் தான் உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டு சர்க்கார் தரப்பு சாட்சியா வரத்துக்கு தயாரா இருக்கிறான். போலீஸ்ல ஒப்படைச்சிட வேண்டியதுதான்.
ப்ளீஸ்.
கொஞ்சம் இருங்க, அதுக்கு முன்னால செய்ய வேண்டிய முக்கியமான வேலை ஒண்ணு இருக்குதே.
என்னது?
இந்த அழகேசனை வச்சுக்கிட்டு தான் அந்த காதல் கடிதாசங்களை பறிக்கணும். இல்லாட்டி அதெல்லாம் ஓப்பன் மார்க்கெட்ல விட்டுருவான்.
அவன் அப்படி லேசா கொடுக்க மாட்டான் சார்.
எனக்கு தெரியாத? நீங்க வைக்கல, நான் வைக்கல. என் மூளையை செலவழிக்கிறேன். இதுக்காக என் மூளையை யூஸே பண்ணாம பத்திரமா வச்சிருக்கிறேன். நானே அந்த மேனேஜர் கிட்ட போறேன். சூழ்ச்சி சூழ்ச்சியால் அடிக்கிறேன் சார். அந்த கடுதாசங்களோட திரும்பி வரேன் பாருங்க.
சார், இவனை போலீஸில் ஒப்படைக்க வேண்டாம்
எனக்கு தெரியாத? நீங்க எனக்கு சொல்லி தரீங்களா? நீங்க வைக்கல, நான் வைக்கல.
சார்.
இன்னைக்கு ஒப்படைக்கிறது பேர நாளைக்கு ஒப்படைச்சிட்டு போறான். ஒரு சின்ன வாய்தா வாங்கிக்குவோம். வாய்தா வாங்காத வக்கீல் ஒரு வக்கீலா? நீங்க கவலை எல்லாம் போய் தூங்குங்க, நாளைக்கு வாங்க. ம்.